வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்துக்கு பிறகு தங்கத்தோட விலையானது கடுமையான சரிவில் காணப்பட்டது. அவ்வப்போது ஒவ்வொரு சில ஏற்றங்கள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக சரிவின் வேகம் தாக்கும் அம்சமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி முப்பது ரூபாயாக காணப்படுறதில்ல, ஒரு கிலோ ஒரு லட்சத்து முப்பதாயிரம் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. வெள்ளியோட விலையில நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரிவுகள் போக ஏற்றம் மட்டுமே நான்காயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து முப்பதாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் இருபத்தாறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தையானது மீண்டும் நாற்பத்தி ஐந்தாயிரத்து அறுநூறு புள்ளிகளை கடந்து காணப்படுது. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக இருக்க வரல. இருபத்தி நான்கு கே தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்து நூற்றி அறுபத்தி ரெண்டாவும், சவரன் விலை எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறாக காணப்படுற விலையில அரை பவுன் நாற்பதாயிரத்து அறுநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாவாக காணப்படுறது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஆகஸ்ட் பதினொன்னுலேருந்து இதுவரை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றங்கள் போக சரிவு மட்டும் ஆயிரத்து நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுறதில்ல. எட்டு கிராம் மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதாம், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு எழுபத்தி ஏழாயிரத்து இரநூறு முந்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கவில்லை. நம்ம அடுத்து இருபத்தி ரெண்டு கே தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு கே தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து முந்நூற்றி பதினைந்து ரூபாயாக காணப்படுற விலையில நம்மளுக்கு வந்து சவரன் ஒரு பவுனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா எழுபத்தி நான்காயிரத்து ஐநூற்றி இருபது ரூபாயாக காணப்படுது. இதே வேளையில் நம்மளுக்கு வந்து இந்த இருபத்தி ரெண்டு கேரட்டோட அரை பவுன் முப்பத்தி ஆறாயிரத்து எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. ஆகஸ்ட் பதினொன்னுலேருந்து இதுவரை ஆயிரத்தி நாற்பது ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு எழுபத்தி ஐந்தாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபதாயிரத்தி நூறு இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் வரவிருக்கும் வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் அதிகம்.